ஒருவர் பெண்ணாக இருப்பதனாலேயே பெண் இனத்துக்கு அவர் உகந்தவராக நன்மை செய்பவராக இருக்கணும்னு கட்டாயம் கிடையாது. ஒருவர் இஸ்லாமியராக இருப்பதனாலேயே இஸ்லாமியர்களுக்கு எல்லோருக்கும் நன்மை செய்பவராக அல்லது சிறுபான்மையின மக்களுக்கு ஆதரவானவராக இருக்கணுங்கிற கட்டாயம் கிடையாது. ஒருவர் தலித்தாக பிறந்துவிட்ட ஒரே காரணத்திற்காகவே அவர் தலித் மக்கள் எல்லோருக்கும் பிரதிநிதியாக அவர்களுக்கு நன்மை செய்பவராக இருக்க வேண்டும்ங்கிற கட்டாயம் கிடையாது. இந்த கேட்டகரியில், அதாவது பாதிப்பு ஏற்படுகிற, பாதிப்பை தாங்குகிற மக்களாக பல்வேறு தரப்பிலும் மக்கள் இருக்கிறார்கள். அந்த கூட்டத்தில் இருப்பதனாலேயே அவர்கள் அந்த பாதிப்புகளை உணர்ந்து அதற்கு எதிராக போராடுகிறவர்களாகத்தான் இருக்க வேண்டும் அப்படின்னு இல்லை. போராடுகிற மக்களை தங்களுடைய லாபத்துக்கு பயன்படுத்துகிற நபர்களாக கூட இருக்கலாம். நாம் யாரை பற்றி பேசுகிறோம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஓரளவுக்கு புரிந்திருக்கும். கோபி நயினார் அவருடைய ஆவேசமான பேச்சு, அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பேச போகிறோம். சில நாட்களுக்கு முன்னாடி கோபி நயினார் நீலம் பண்பாட்டு மையத்தின், அதாவது டைரக்டர் ரஞ்சித் ப ரஞ்சித் அவர்களுடைய நீலம் பண்பாட்டு மையத்தினுடைய அஃபீஷியல் யூடியூப் சேனலான நீலம் அப்படிங்கிற அந்த யூடியூப் சேனலில் பேட்டி கொடுத்தாரு. அது பேட்டி கூட கிடையாது, தனியாக இருந்து பேசுகிற ஒரு தனித்த பேச்சு தான். ஒருத்தர் பக்கத்துலேருந்து கேட்க கேட்க இவர் உணர்ச்சி வசப்பட்டு பேசுகிறார்.
சர்வாதிகாரம் எதன் பேரில் இருந்தான்னா? சர்வாதிகாரம் சர்வாதிகாரம் தானே. அது திராவிடத்தின் பேரில் இருந்தான்னா, சனாதன தர்மத்தின் பேரில் இருந்தான்னா?
இந்த பேச்சை கேட்ட உடனேயே இதற்கு ஏதாவது ஒரு எதிர்வினை ஆற்றியாக வேண்டும். ஏன் அப்படின்னா, இவர் திராவிடம் தலித்தியம் ரெண்டும் நட்பு சக்திகளாக இணைந்து போராட வேண்டிய தேவை இருக்கிற காலகட்டத்தில், இணைந்து போராடி கொண்டிருக்கிற நேரத்தில் ரெண்டையும் முரண்பாடாக வைத்து ஒன்றுக்கு ஒன்று எதிரி என்பது போல் பேசுகிறார். அதனால இதை கண்டிப்பாக விளக்கி பேசணும் அப்படின்னு நான் நினைச்சேன். ஆனால் அதில் ஒரு விஷயம் தடுத்தது என்ன அப்படின்னா, அவர் ஏற்கனவே விசிகாவில் திருவள்ளூர் மாவட்டத்தினுடைய அந்த பொறுப்பாளராக இருந்திருக்கிறார். அதனால அந்த கட்சிக்குள் என்ன நடந்து கொண்டிருக்கிறது நமக்கு தெரியாம, அந்த சூழ்நிலை புரியாமல் எதிர்வினை ஆற்றக்கூடாது அப்படின்னு சொல்லி பின்வாங்கி நின்றேன். அதே மாதிரி அடுத்தடுத்து அவருக்கு எதிர்வினைகள் நடந்தன. அதில் ஒரு உச்சகட்டமாக என்ன நடந்திருக்குன்னா, தொல் திருமாவளவன் அவர்களை தனியாக ஒரு வீடியோ போட்டு கோபி நயினார் அவர்களை இப்படிலாம் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இன்னும் கூடுதலாக மேடையிலேயே அவர் எச்சரித்தார். அதாவது உணர்ச்சி வசப்பட்டு பொங்குகிறார் கோபி, கோபப்படுகிறார். அந்த கோபம் எல்லாம் எனக்கும் இருந்தது. ஆனால் நாம் ஆர்கனைஸ்டா இருக்கணும், கோபத்தை சிந்தி விடக்கூடாது, வீணாக வீண்விரயம் செய்து விடக்கூடாது அப்படின்னு ஆலோசனை சொன்னாரு. இருந்தாலும் கோபி அதை கேட்டுக்கொள்வதாக இல்லை. தொடர்ந்து பல்வேறு இடங்களில் போய் பேட்டி கொடுத்தாரு.
குறிப்பா முக்தாரிடம் பேட்டி கொடுத்த போதுதான் அவருடைய முழுமையான முகத்திரை கிழிந்து விட்டது.
நீங்க பிரெஞ்சு யூஸ் பண்ணுவீங்க, இங்கிலீஷ் யூஸ் பண்ணுவீங்க, தெலுங்கு யூஸ் பண்ணுவீங்க, தமிழ் யூஸ் பண்ணுவீங்க, எல்லாம் யூஸ். அப்ப ஹிந்தி யூஸ் பண்ணலாம். அப்ப ஹிந்தி மட்டும் ஏன் எதிர்க்கிறீங்க?
ஒட்டுமொத்த கோபியின் குணம் என்ன, அவருடைய நடவடிக்கை என்ன, அவர் எப்படி பிறரை மிரட்டுவார் அப்படிங்கிறதெல்லாம் அதில் பதிவாகி இருந்தது. கூடுதலாக முந்தா நேற்று கோபியினுடைய முழு பேட்டியையும் போட்டிருந்தார். அதிலும் கோபி மிரட்டத்தான் செய்கிறார். கோபி நயினார் முதல் பேச்சிலேயே, அதாவது நீலத்தில் பேசிய போதே பல்வேறு முரண்பட்ட கருத்துக்களை சொன்னார். ஒன்று, திராவிடமும் தலித்தியமும் வெவ்வேறானது, அது ரெண்டுக்கும் இடையில ஒரு முரண்பாடு இருக்குது. திராவிடம் என்கிற பெயரில் வருகிறவர்கள் தான் பாசிஸ்டாக இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி பாசிசம்ங்கிற வார்த்தையை ரொம்ப இலகுவாக்குற வேலையை செஞ்சாரு. நாங்க கரடிபுத்தூர்ங்கிற பகுதியில போராடி கொண்டிருக்கிறோம், நாங்கள் களத்தில் நிற்கிறோம். வெறுமனே ஒரு ஏசி ரூமை போட்டு வீட்டுக்குள்ள உட்கார்ந்து வீடியோ போடுகிறவர்கள் அல்லது மேடையில் நின்று பேசுகிறவர்கள், குறிப்பா மதிவதனி அப்படிங்கிற அந்த பெண்ணை குறிப்பிட்டு அவரை இழிவுபடுத்தி பேசியிருந்தார், அதை கிரிட்டிசைஸ் பண்ணி பேசியிருந்தாரு. அதற்கு எதிர்வினைகள் அந்த உடனே நடந்தது. குறிப்பா அவர் விசிகாவை சேர்ந்தவராக இருந்த போதும் விசிகாவையும் விமர்சித்து பேசியிருக்கிறார். விமர்சனம்னா சாதாரண விமர்சனம் இல்லை, ரொம்ப கேவலமா இழிவுபடுத்தி பேசியிருக்காரு. அந்த ஆடியோ வெளிவந்துச்சு.
விசிகா ஒரு பொட்டை கட்சி, அது மொத்தம் எந்த சூடு சொன்னையும் கிடையாது. நாற்காலி காலியாக இருக்குது, என்ன நடக்கும்? யாராவது வந்து உட்கார ஆசைப்படுவாங்க. அந்த நாற்காலியில் யாராவது போய் உட்காந்துக்கணும்.
கோவிட் டைம்ல இன்ஜெக்ஷன் போட்டிங்களா, வேக்சின் போட்டிங்களான்னு கேட்க ஒரு ஃபோன் பண்ண ஒரு பையன்கிட்ட கடுமையாக விவாதிக்கிறார். கிட்டத்தட்ட ஒரு நாம் தமிழர் தம்பியை போல பேசுகிறார். அப்போ இவர் பேசுகிற அந்த புரட்சி முகமூடி போட்டுட்டு பேசுறது இருக்கு இல்லையா, அது முழுக்க முழுக்க இவருடைய அறிவுஜீவித்தனம், அதனால் அவருக்கு கிடைக்கிற லாபம் இது சார்ந்ததாக இருக்கிறது அப்படிங்கிறத ஓரளவுக்கு புரிந்து கொள்ள முடிந்தது. அது முக்தாருடைய இன்டர்வியூல மொத்தமாக வெளிப்பட்டு விட்டது. சரி, இவர் எதுக்காக பேசினார் இப்படி அப்படிங்கிறத நாம கொஞ்சம் ரிவைண்ட் பண்ணி பார்த்தோம்னா, இந்த கரடிப்புத்தூர் பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்காக பேசினார், போராடுகிறார், அவர்களுடைய பட்டாவுக்காக. இப்ப நிலமற்றவர்களாக இருக்கிறார்கள் அந்த மக்கள், கிட்டத்தட்ட ஒரு 70 குடும்பங்கள் இருக்கு. அந்த குடும்பங்களுக்காக இவர் ஆதரவு கேட்டு போராடினார் அப்படின்னு பார்த்தோம்னா அதுக்கும் கிடையாது. இவர் விசிகவினுடைய மாவட்ட செயலாளராக இருந்திருக்கிறார் அந்த பகுதியில. அங்க மணல், அதாவது அங்கே ரோடு போடுவதற்காக அரசு திட்டத்திற்காக பக்கத்தில் இருக்கக்கூடிய 10 கிலோமீட்டர்களுக்கு உட்பட்ட பகுதிகளில் அரசு நிலத்தில் மணல் எடுத்துக் கொள்ளலாம் அப்படின்னு இருக்கக்கூடிய அந்த ரூல்ஸ் படி பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு குளத்தில் இருந்து மண் அள்ளுகிறார்கள்.
இந்த மண் ரொம்ப காலமாக அள்ளிக்கிட்டு இருக்காங்க. அந்த மண் அள்ளுறதுல இவருக்கு ஒரு கட்டிங், ஒரு பணத்தை இவர் வாங்கி கொண்டிருந்திருக்கிறார். இதை முக்தாரினுடைய இன்டர்வியூவில் வெளிப்படுத்துகிறார். கூடுதலாக நமக்கு வருகிற தகவலும் அதுதான். கிட்டத்தட்ட 3 லட்சம் ரூபாய் அளவிற்கு இவர் பணம் மாசம் மாசம் வாங்கினதாக சொல்லப்படுகிறது. இந்த இடத்தில் பொறுப்பு மாற்றப்பட்டு விட்டது. இவருக்கு பதிலாக அந்த பொறுப்பு பிரிக்கப்பட்டு 4 பேருக்கு மாற்றி மாற்றி கொடுக்கப்பட்டு விட்டது. இவருக்கு பொறுப்பு கொடுக்கல. இப்போ கட்சிக்கும் இவருக்கும் இடையில ஒரு முரண்பாடு. இப்போ என்ன பண்ணணும், கட்சிக்குள்ளே போய் எனக்கு ஏங்க கொடுக்கல பொறுப்பு அப்படின்னு இவர் கேட்டிருக்கலாம். எனக்கு பணம் வேணும்னு சொல்லி எங்கே ஏற்கனவே வாங்கிட்டு இருந்தாரோ அங்கே போய் வாங்கியிருக்கலாம். அதையெல்லாம் விட்டுட்டு திராவிடத்தையும் தலித்தியத்தையும் எதிரெதிர் துருவங்களாக நிறுத்தி திராவிடம்தான் இந்த தலித் மக்களினுடைய நிலத்தை பறித்து வைத்து கொண்டு பாசிசத்தை நிகழ்த்துகிறது. அங்கு அந்த பகுதிக்கு ஒரு ரோடு வருது. அந்த ரோடு எந்த நோக்கத்துக்காக போடப்படுதுன்னு அவர் சொல்றாருன்னா அது அதானிக்காக போடப்படுகிறது. ரோடுகள் மட்டுமில்ல, இந்த நாட்டினுடைய ரயில்வே பாதையே வெள்ளைக்காரர்கள் தங்கள் தேவைக்காக போட்டுக்கொண்டதுதான். அதுல எல்லா தரப்பு மக்களும் பயணிச்சாங்க. பயணிக்கும் போது ஒரு முரண்பாடு வந்துச்சு. எல்லோரும் ஒரே சீட்டில் உட்கார வேண்டிய தேவை வந்துச்சு. அதனால தலித் மக்களை ஏற்றக்கூடாதுன்னு, ஒருவேளை ஏற்றினால் தரையில தான் உட்காரணும்னோ, தலித்துகள் மட்டும் இல்லை பார்ப்பனர் அல்லாதார் எல்லோருமே தரையில தான் உட்காரணும்னு பல்வேறு கட்டுப்பாடுகள் இருந்தது. எல்லாவற்றுக்கும் எதிராக போராட்டங்கள் நடத்தப்பட்டது. பிரச்சனை வந்துச்சு. அப்புறம் ஒரு தீர்வு வந்துச்சு. இன்னைக்கு காசு இருக்கிறவன் ஏசி கம்பார்ட்மெண்ட்லையும் போகலாம், அல்லது ரிசர்வ்லையும் போகலாம், அன்ரிசர்வ்லையும் போகலாம். ஆனால் எடுத்திருக்கிற டிக்கெட்டை பொறுத்து அவரவருக்கு இருக்குமே தவிர சாதியையோ வர்ணத்தையோ பார்த்து இருக்காதுங்கிற இடத்தை இந்த மாற்றம் கொண்டு வந்துச்சு. தண்டவாளம் போட்டவன் வெள்ளைக்காரன் அவனுடைய நிலக்கரியையும் அவனுடைய நம்முடைய நாட்டின் வளங்களையும் கொள்ளையடிச்சிட்டு போறதுக்கு போட்டான் அப்படின்னு சொன்னா கூட அதில் ஒரு மிகப்பெரிய சமூக மாற்றம் நிகழ்ந்திருக்குது. நாம் இன்னைக்கு ஒரு முதலாளித்துவ உலகத்தில் இருக்கிறோம். அதானிக்கு ஆதரவாக ஒரு குரோனிக் கேபிட்டலிசத்தை மோடி நிகழ்த்துகிறார். ஒரு தனிப்பட்ட முதலாளியை மட்டும் வளர்த்து விடுவதில் மோடி செயல்படுகிறார். அது குற்றச்சாட்டு, அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் அதானி மட்டும்தான் ஆப்ஷன் இருக்கிற போது ஒரு நாட்டில் வளர்ச்சி திட்டம் வரணும் அப்படின்னு சொன்னால் அதானியைத்தான் மேலிருந்து அவர்கள் இன்ஜெக்ட் பண்றாங்க. ஒரு மாநில அரசு என்ன செய்ய முடியும்? இந்த அரசு இல்லை, எந்த அரசு வந்தாலும் அதானியோடு தான் இருந்தாகணும். யாரு போனால் அதானியின் கொட்டம் அழியும்? பாஜக ஆட்சிக்கட்டில் இருந்து அகன்றால் மட்டும்தான் அதானிங்கிற ஒற்றை முதலாளியின் ஆதிக்கம் அழியும். அப்ப போராட வேண்டியது யாரோட? பாஜகவோட. அதானியின் ஆதிக்கத்தை குறைக்க வேண்டும், தனியார் மயமாதலை குறைக்க வேண்டும்னா பாஜகவுக்கு எதிராக போராடணும். அதுக்கு வலு உள்ளவர்கள் யார்? இன்னைக்கு தமிழ்நாட்டில் வலுவோடு துணிவோடு கடுமையாக எதிர்த்து கொண்டிருப்பது திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட அமைப்புகள், அதோடு சேர்ந்து இருக்கக்கூடிய பேச்சாளர்கள் எல்லாரும் தான்.
அப்ப அவர்களெல்லாம் போராடி கொண்டிருக்கும் போது இவர் என்ன சொல்றாரு? பார்ப்பனிய பாசிசத்தை விட, இந்துத்துவ பாசிசத்தை விட இந்த திராவிட பாசிசம் மோசமானது அப்படின்னு நிறுத்துறாரு. இன்னும் கூடுதலா இது வந்து ஒரு கட்டத்துக்கு மேல் போகும்போது என்ன பண்றாரு, நீங்க வேங்கை வயலுக்கு போறீங்களா, வேங்கை வயலுக்கு போறீங்களா, வேங்கை வயல் பிரச்சனையில் உங்களுடைய நிலைப்பாடு என்ன, இப்படிலாம் அதை வந்து பேசுறாரு. அதாவது எனக்கு அந்த உரிமை இருக்கிறது, நான் அந்த அடையாளத்தை அந்த குறிப்பிட்ட வகுப்பை சேர்ந்தவன் அப்படிங்கிறதுனாலேயே எனக்கு கூடுதல் உரிமை இருக்கு அப்படின்னு சொல்லி முக்தாரை மடக்குகிறார். அப்ப முக்தார் மாத்தி நீங்க போனீங்களா அப்படின்னு கேட்கும்போது உனக்கு தெரியுமான்னு கேட்கிறார். நான் போகலைங்கிறது உனக்கு தெரியும். அவர் கேட்டது நீங்கள் போனீங்களாங்கிறது தான். பதட்டத்தில் நான் போகலைன்னு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு பேசுறாரு. கடைசியில் போக முடியாது என்ன பண்ணுவ அப்படிங்கிறாரு. இப்படியாக அந்த இடத்தில் இந்த வேங்கை வயல் பிரச்சனையை தனக்கான கேடயமாக பயன்படுத்துறார். நல்லா புரிஞ்சுக்கங்க. ஒரு குடிநீர் தொட்டியில மலம் கலந்ததாக வந்த குற்றச்சாட்டு, அந்த மலத்தை கலந்தவர்கள் யார், வீடியோவை எடுத்தவர்கள் யார், அது எப்படி அத்தனை ஆயிரம் டேங்கில் இம்புடோண்டி மலம் மட்டும் இருந்துச்சு, அவ்வளோண்டி மலம் கரெக்டாக அந்த மலம் எப்படி வீட்டில் பிடிச்ச தண்ணியில் கலந்து அப்படி கலங்கலாகிற அளவிற்கு இருந்தது. அப்போ வீடியோ எடுத்தவர்கள் மேல் என்ன சார்ஜ், உண்மையிலேயே யார் இதை போட்டார்கள், இந்த கேள்விகள் எல்லாம் தான் இன்னைக்கு சிபிசிஐடி விசாரணையின் முடிவுகளாக வந்திருக்குது. இன்னைக்கு அது தெரிவிக்கப்பட்டிருக்குது. ஆனால் இந்த பிரச்சனையை தனக்கு ஒரு கேடயமாக பயன்படுத்துறார். இப்போ குற்றவாளிகள் எந்த தரப்பில் வேண்டுமானாலும் இருந்து கொண்டு பிரச்சனையை தன்னுடைய கேடயமாக பயன்படுத்தி கொள்ள முடியும் அப்படிங்கிறதுக்கு வேங்கை வயல் பிரச்சனை இல்லை, அதுல குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறவர்கள் இல்லை. இந்த கோபியே ஒரு உதாரணமா இருக்கிறார். தன் தேவைக்காக எந்தவித மோசமான எல்கைக்கும் போக தயாராக இருக்கிற நபர். அப்ப தலித்தியம், தலித் அடையாளம் என்பது இங்கே இவர்களுக்கு ஒரு வியாபார பொருளாகிவிட்டது. நான் வந்து இந்த குறிப்பிட்ட நபரை சொல்கிறேன், இதே மாதிரி நிறைய பேர் இருக்கிறாங்க. நல்லா கவனிச்சு பாருங்க. இந்த கூட்டணியை உடைப்பதற்கு 2017 இருந்து தொடர்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு பெரிய கூட்டணி, பாஜகவை எதிர்த்து வலுவாக போராடி கொண்டிருக்கிற ஒரு கூட்டணி, தலித் மக்களுக்கு உண்மையான ஒரு பருப்பொருளான அதிகாரத்தை, வாய்ப்பை வழங்கியிருக்கிற கூட்டணி, விசிகாவுக்கு எம்எல்ஏக்களை எம்பிக்களை பெறுகிற அளவுக்கு வலுவை கொடுத்திருக்கிற ஒரு கூட்டணி. அது மட்டும் இல்லாம விசிக செய்கிற சில நயமான அந்த பாலிடிக்ஸ்னால கோவி செழியன் அவர்களுக்கு முக்கிய அமைச்சர் பதவி கொடுக்கப்பட்டது. அதுக்கு பின்னாடியும் ஒரு வலுவை கொடுத்தது இந்த கூட்டணி, திருமாவளவன் அவர்களுடைய இருப்பு, அவர்களுடைய நிலைப்பாடு. இதையெல்லாம் நாம ஒப்பிட்டு பார்க்க வேண்டியிருக்குது. அப்ப பருப்பொருளான லாபத்தை, அந்த மக்களுக்கான பிரதிநிதித்துவத்தை பெற்றுத் தருவதில் அல்லது பெற்றுக்கொள்வதில் சரியாக செயல்படுகிறது விசிக. இந்த கூட்டணியை உடைப்புறதுக்கு யாரெல்லாம் வேலை செஞ்சா நீங்க நல்லா கவனிங்க. தலித்து மக்களுக்கு ரெப்ரசன்டேஷன் வேணும், ஆட்சியில் பங்கு வேண்டும், அதிகாரத்தில் பங்கு வேண்டும்னு சொல்லி முழங்கியவர் யார்?
ஆதவ் அர்ஜுனா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பொதுச் செயலாளராக அப்படி வானத்திலிருந்து இறக்கப்பட்டவர் மாதிரி கரெக்டாக நேராக பொதுச் செயலாளர் பதவிக்கு வந்தார். வந்தது மட்டும் இல்லாமல் அத்துமீறி இந்த கூட்டணிக்கு முரண்பாடாக பேசி கொண்டிருந்தார். அது மட்டும் இல்லாமல் தலித் ஒருவர் முதலமைச்சராக வேண்டும், அவரை ஆக்க வேண்டும், அதுதான் என்னுடைய கடமை, அதற்காகத்தான் நான் அரசியல் வாழ்க்கைக்குள்ளே வந்தேன் அப்படின்னு பேசினார். அவர் பேச்சையெல்லாம் கேட்டு அப்படியே கூஸ் பம்ப், அப்படியே உணர்ச்சி பெருக்கு ஏற்பட்ட நான் நிறைய பேர் நாங்கள் ஆதவர்ஜுனாவைத்தான் ஆதரிக்கிறோம் அப்படின்லாம் வந்து விசிகாவை சேர்ந்தவர்களே கமெண்ட் போடுவதை நாம் பார்க்க முடிந்தது. இன்னைக்கு ஆதவர்ஜுனாவுடைய நிலைமை என்ன? இன்னைக்கு விசிகாவிலிருந்து போய் தாவேகால நிற்கிறாரு. தாவேகாலிருந்து நேற்று கூட பேசியிருக்காரு. நான் என்ன கேட்குறேன், விஜய் ஒரு ஃபார்வர்ட் கம்யூனிட்டி, இவர் ஒரு ஃபார்வர்ட் கம்யூனிட்டியை சேர்ந்தவர். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நாங்கள் ஆட்சிக்கு வரும்போது, அதாவது எங்களுடைய கட்சி வெற்றி பெற்றால் நாங்கள் ஒரு தலித்தை தான் முதலமைச்சராக்குவோம்னா இவங்க சொல்லணும். ஆனால் 2026 ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை நான் உருவாக்க போகிறேன்னு சொல்லி விஜய் சொல்றாரு. அதற்கு ஆதரவாக ஆதவர்ஜுனா இருக்கிறாரு. அப்போ இவருடைய அம்பேத்கர் பாசம், தலித் பாசம், தலித்தை முதல்வராக்குவது, இது எல்லாமுமே இங்க நின்று இந்த கூட்டணியை உடைப்பதற்கு பேசியதே தவிர அங்க போய் என்ன பேசிட்டு இருக்காரு? அண்ணன் விஜய் அவர்களை முதல்வராக்குவேன் அப்படிங்கிறார். அப்ப அவருடைய கொள்கை என்னாச்சு? 6 மாதத்துக்குள் சுக்குநூறாக உடைஞ்சு போச்சு. அப்ப இந்த இவர் ஆடுகிற ஆட்டம் முதலில் வந்து பேசும்போதே தெரிஞ்சிச்சு, இவர் இந்த கூட்டணியை உடைக்கிறதுக்கு தான் பேசுறாரு. இவருக்கு தலித்தை முதல்வராக்குவதெல்லாம் வந்து இவருக்கு, அதாவது அவர்களுடைய எம்பவர்மெண்ட், அந்த மக்களுடைய முன்னேற்றம், இதெல்லாம் இவருக்கு பொருட்டே அல்ல அப்படிங்கிறத நாம ஆரம்பத்திலிருந்து பேசணும். எப்பெல்லாம் ஆதவர்ஜுனா பேசினாரோ அப்பெல்லாம் தொடர்ந்து பேசினோம். அன்னைக்கு கீழே கமெண்ட் கடுமையாக போட்டவர்கள் எல்லாம் இன்னைக்கு முகத்தை எங்க வச்சிருக்காங்க? இப்ப அதே கேள்வியைத்தான் நாம் இங்க வைக்கிறோம். இந்த கூட்டணி மட்டுமல்ல, விசிக என்கிற கட்சியும் ஸ்திரமாக அடுத்த கட்டத்துக்கு படிப்படியாக வளரணும் அப்படின்னு சொன்னா திருமா அவர்களினுடைய அந்த கோட்பாடு என்ன, அவருடைய முடிவுகள் என்ன, அதன்படி தான் போகணுமே தவிர இஷ்டத்துக்கு கமெண்ட்டுகள் கூட போடக்கூடாது அப்படிங்கிறது நான் சொல்லலை, திருமா அவர்களே வீடியோ போட்டிருக்கிறாரு. இது ஒரு தேர்தல் நெருங்கி இருக்கிற காலகட்டம், கூட்டணிக்காக பேச வேண்டிய, கூட்டணி பேரங்கள் நடத்த வேண்டிய காலகட்டம், நமது உரிமைகளை சரியாக கேட்டு பெற வேண்டிய காலகட்டம். அப்போ நீங்க பாட்டு போய் உட்கார்ந்து ஒரு யூடியூப் சேனல்ல எதையாவது பேசி கொட்டி விட்டுட்டு வந்துடாதீங்க.
ஆளாளுக்கு யூடியூப் சேனல்களிலே பேட்டி கொடுப்பதை தவிர்க்க வேண்டும். கட்சி தோழர்களுக்கிடையிலான முரண்பாடுகளை வெளிப்படையாக பேசுவது அறிவீனமாகும்.
இது ரொம்ப சென்சிட்டிவானதுன்னு சொல்றாரு. அப்போ பேசுறது எவ்வளோ முக்கியமோ அதே மாதிரி கமெண்ட் போடுவது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அந்த பொறுப்பை உணர்ந்து கமெண்ட்டை போடுங்க. யார் நமக்கு நன்மை செய்பவர்கள், யார் சமூக நீதியின் பார்ப்பட்டு நிற்பவர்கள். பிரச்சனை வரும்போது கட்சிக்குன்னு நிற்கணும், தனக்கு நிற்கக்கூடாது. ஆனால் இந்த கோபி நயினார் என்ன பண்ணியிருக்காரு? தனக்கு நின்றுக்கிறார். அந்த கரடிபுத்தூர் மக்களை பயன்படுத்தி அவர்கள் இருக்கிற குடியிருப்புக்கு சம்பந்தம் இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு பகுதியை காட்டி, அந்த இடத்தில் எடுக்கக்கூடிய மணல், அங்கே கிடைக்கிற கமிஷன், இதை காட்டி அதை எதிர்த்து போராட்டம் பண்ணியிருக்காரு. எங்க வச்சு போராட்டம் பண்ணியிருக்காரு? அந்த கரடிமுத்தூர்ல பண்ணியிருக்காரா? கிடையாது, பொன்னேரியில பண்ணியிருக்காரு. ஒரு 40-50 கிலோமீட்டர் தள்ளி பொன்னேரியில வச்சு போராட்டம் பண்ணியிருக்கிறாரு. ஏன்னா பொன்னேரியில தான் அவருக்கு தேவையான ஆட்கள், அவர் கூப்பிட்டா வருகிற ஆட்கள் இவர்களெல்லாம் இருந்திருக்கிறார்கள். ஸோ இதையெல்லாம் கூட்டி கழிச்சு பாருங்க. ஒருவர் பெண்ணாக இருப்பதனாலேயே அவர் பெண் இனத்துக்கு நல்லவராக, அவர்களின் விடுதலைக்காக போராடுவராக இருக்கணும்னு அவசியம் கிடையாது. குஷ்புவும் பெண்தான், நிர்மலா சீதாராமனும் பெண்தான். அவர்கள்தான் பெண்களுக்கு கொடுக்கிற உரிமை தொகையை பிச்சைன்னு சொன்னாங்க. அதே மாதிரி தலித்தாக இருப்பதனாலே தலித்துகளின் முன்னேற்றத்துக்கு ஒருவர் உதவி செய்யணுங்கிற கட்டாயம் கிடையாது. ஏன்னா எல்முருகனும் தலித்து தான், கிருஷ்ணசாமி அவர்களும் தலித்து தான், ஆன் பாண்டியன் அவர்களும் தலித் அந்த பின்னணியில் உள்ளவர்கள் தான். ஆனால் அவர்களெல்லாம் பாஜகவின் பாசிசத்துக்கு துணை போகி கொண்டிருக்கிறார்கள். அதே மாதிரி ஏர்போர்ட் மூர்த்தி அவரும் தலித்து தான். அந்த அடையாளத்தை வைத்து கொண்டுதான் திமுகவையும் அதன் கூட்டணியை விமர்சிச்சுட்டு இருக்கிறாரு, திருமாவளவனையும் விமர்சிக்கிறாரு. ஸோ இதையெல்லாம் பொருத்தி பாருங்கள். ஒரு அடையாளத்தில் இருப்பதாலேயே அவர் நமக்கான ஆளாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஜனநாயகத்தன்மையோடு சமூக நீதி கண்ணோட்டத்தோடு அந்த பிரச்சனைகளை அணுகிறவர்கள் எவரோ அவர்தான் நம்முடைய ஆள், மற்றவரெல்லாம் அவங்களுடைய ஆள்.